வணக்கம். அஞ்சு வருஷத்துக்கு பிறகு முதல் தடவையாக யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்கு வந்திருக்கும் ஒரு அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட ஒரு ஆட்டோவை பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ முழுமையாக பார்ப்போம். நார்மலாக இந்த ஆட்டோ வந்து எங்கண்ட இப்போ பாவனையில் உள்ள ஆட்டோன்ற நம்பர் பதிவு எல்லாம் வருகுது. இது வந்து ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ தான். கூடுதலாக எல்லாரும் கூட இப்போ ஸ்ரீலங்காவில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஆட்டோவும் கூடுதலாக இப்போ விற்பனை ஆகி கொண்டிருக்கிற ஆட்டோவும் இதுதான். இது இந்த டயர்கள் எல்லாம் ஒரு சேம் டயர் தான். எங்கள்கிட்ட இப்போ நிற்கிற ஆட்டோக்கள் இந்த சேம் டயர் ரிம் எல்லாம் சேமாக தான் அமைஞ்சிருக்கு. மற்றது ஒரு வடிவமை வடிவமைப்பு மட்டும் ஒரு காருன்ற வடிவமைப்பில் இருக்குது. கூட நீங்கள் பாருங்கள், பின்பக்கம் பார்க்கும்போது ஒரு வெகனர் காருன்ற தோட்டத்தில் கூட இருக்குது. பின்பக்கங்கள்ல இருந்து ஒரு சைட் பக்கங்களில் பார்க்கும்போது ஒரு காருன்ற தோட்டத்தில், வெகனர் காருன்ற தோட்டத்தில் இருக்குது. இந்த ஆட்டோன்ற வடிவமைப்பு வந்து ஒரு வரவேற்கக்கூடிய மாதிரி அமைஞ்சிருக்கு. பாருங்கள், கூடுதலாக இந்த லுக்கிங் வந்து ஒரு வரவேற்கக்கூடிய மாதிரி அமைஞ்சிருக்கு. அதை விட உள்பக்கங்களும் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. பாருங்கள், நார்மலாக ஏற்கனவே வந்த ஆட்டோக்கள் இந்த ஷேப்லாம் இருக்குது. பொடி ம பொடி மட்டும் கூட அடிச்சிருக்கு, அதாவது ஃபுல்லாக அடிச்சிருக்கு பொடி வளங்கள். இது வந்து கூடுதலாக இதுதான் இந்த ஆட்டோன்ற பேட்ச், அதாவது முன்னுக்கு வர ஒரு பேட்ச். இதுன்ற பேர் வந்து ஒரு வெகோன்னு சொல்லினோம். இந்த இதுதான் இந்த லோகோ, அதாவது இந்த ஆட்டோன்ற லோகோ. இது வந்து ஒரு ஜப்பான் தொழில்நுட்பத்தில் ஸ்ரீலங்காவில் தயாரிக்கப்பட்டது, அதாவது அசம்பிள் பண்ணப்பட்டது. இது ஒரு ஜப்பான் தொழில்நுட்பம். ஏன் இந்த ஆட்டோ இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்குன்னா, இது ஒரு ஜப்பான் தொழில்நுட்பம் என்றபடியாக தான். அதாவது கூடுதலாக வெற்றிகரமாக தான் இந்த ஆட்டோ பாவனையில் பாவிச்சு கொண்டிருக்கு. நார்மலாக ஆட்டோ பின்னுக்கு வந்து கூட மூன்று பேர் இருக்கலாம். எங்களுக்கு ஆட்டோ மாதிரி நார்மலாக மூன்று பேர் இருக்கலாம். லாங் ட்ரிப்புக்கு ரெண்டு பேர் தான் பின்னுக்கு இருக்கலாம். டிரைவரோட சேர்ந்து மூன்று பேர் பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும். டேஷ்போர்ட்டில் பாருங்கள், பின்பக்கம் இருக்கா பார்ப்போம். பின்னுக்கு பாருங்கள், ஒரு காருன்ற இடைவெளி தான் இருக்குது கூட. இப்போ எங்களுக்கு நார்மலாக ஆட்டோக்கு பின்பக்கம் இல்லை, டிக் இல்லை. இது வந்து ஒரு வெகனர் காருன்ற தோட்டத்தில் இருக்குது, வடிவமைப்பில் மாற்றம் இல்லை. இந்த இதுவும் கலட்டலாம், கீழ்ப்பக்கம் கலட்டக்கூடியதாக இருக்குது. பாருங்க, நீட்டான முறையில் தான் வடிவமைச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இது வந்து யாழ்ப்பாணத்தில் இப்போ கூடுதலாக விற்பனை ஆகி கொண்டிருக்கு.
ஓ, இப்போ கூடுதலாக இது விற்பனை ஆகி கொண்டிருக்குது யாழ்ப்பாணத்தில்.
மற்றது இது வந்து ஒரு க சார்ஜ் போட்டால் எவ்வளோ கிலோமீட்டர் வேலை செய்யுது
ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் கிட்ட வேலை செய்யும்.
ஒரு க சார்ஜ் போட்டால்?
ஒரு சார்ஜ் போட்டால்
மற்றது பாவனை இப்போ கிலோமீட்டர் பேட்டரி லோவாக குறையிற மாதிரி அப்படி ஒன்றும் இல்லை, எல்லாம் டிஸ்பிளேயும் இருக்கா பார்ப்போம்.
எல்லாம் டிஸ்பிளேல விழும். எல்லாம்
கூடுதலாக இதுக்கு வந்து டிஸ்பிளேலேயே சகலத்தையும் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். இதில் டிஸ்பிளேல என்னென்ன இது பார்க்கலாம்னா?
இப்போ பேட்டரியின் சார்ஜ் வீதம் வந்து இப்போ தொண்ணூற்றி ரெண்டு வீதம் இருக்குது.
ஓ, தொண்ணூற்றி ரெண்டு வீதம் இருக்குது.
ஆனால் நூறு கிலோமீட்டர் இப்போ ஓடலாம், நூறு கிலோமீட்டர் ஓடலாம்.
இருக்கிறதுல நூறு கிலோமீட்டர் ஓடலாமே. ஓ,
இதே இது நூறு பெர்சன்டேஜுக்கு வருமா இருந்தால் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓடும்.
ஆ, இப்போ கொஞ்சம் எட்டு வீதம் குறைவண்டத்தில் நூறு ஃபுல்லாக இருந்தால் நூற்றி இருபது ஓடலாமே.
இப்போ எட்டு வீதம் குறைஞ்சபடியாக நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓடுது.
இந்த கியர் சிஸ்டத்தை சொல்லுங்க.
கியர் வந்து இதில் neutral, reverse and gear
ah, neutral, reverse, gear மூன்றும் இருக்கு.
மூன்றும் இருக்குது. இது செக்ஷன் செக்ஷனாக ஒவ்வொரு முறையும் கியர் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஓட்டோ ஓட்டோ ஆட்டோமேட்டிக்காக அது சேஞ்ச் ஆகும்.
ஆட்டோமேட்டிக்காக அதான் ஓட்டோ தானே.
ஓட்டோ
நல்ல ஒரு ஜப்பான் கூட்டு தயாரிப்புன்றதுல நல்ல தொழில்நுட்பம் கூடினதாக இருக்குது. இந்த வாகனம் எடுக்கும்போது ஒரு சவுண்டும் பெறாது, பற்றி தானே உருட்டின மாதிரி தான் போய் கொண்டிருக்கும்.
பண்ணிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு, கியரை போட்டாச்சு,
ம், வலிக்கிட்டு
ஒரு சவுண்டும் இருக்காது.
ஒன்றும் இருக்காது. சொப்டா அப்படியே ஒரு சொப்டான பயணமாக அமையும் இந்த ஆட்டோவில் போகிறது வந்து பாருங்க. அவ்வளோத்துக்கு ஒரு
அஞ்சு டு எழுபது மைல் ஸ்பீடில் போகும்.
ஆ இது எழுபது கிலோமீட்டரில் ஓடுமே.
ம் ஓடும்.
கூடுதலாக எல்லாருக்கும் இலகுவாக இருக்கும். வயசான ஆட்கள் கொஞ்சம் வருத்தக்காரருக்கெல்லாம் இந்த இப்படியான ஆட்டோவில் பயணம் செய்கிறது இலகுவாக இருக்கும். மற்ற இந்த ஆட்டோ இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக விற்பனை ஆகி கொண்டிருக்கு. தற்சமயம் யாழ்ப்பாணத்துலேயும் விற்பனைக்காக வந்திருக்கு. ரிவர்ஸ் எல்லாம் போட்டு இருக்கிறோம். ஆட்டோவில் ஒரு அசுமாத்தம் இல்லை. ரிவர்ஸ் கேமரா எல்லாம் இருக்குது.
ரிவர்ஸ் கேமரா எல்லாம் இருக்கு.
எல்லாம் ஆட்டோவில் ஒரு என்ன எனக்கு இந்த ஆட்டோவில் என்ன பிடிச்சிருக்குன்னா ஜ ஜப்பான் தொழில்நுட்பம் ஒரு வெகனர் காரோட பிளானுக்கு அமைஞ்சிருக்கு இந்த ஆட்டோ. இந்த பிளைட் எடுக்கல ஆரம்பிக்க உருண்டு கொண்டு போகும் அதே மாதிரி போய் கொண்டிருக்கு. சொப்டா அப்படி நைஸாக போய் கொண்டிருக்கு. இது லைட்டுகள் என்ன மாதிரி என்ன சிக்னல்?
இது சிக்னல்.
ஓ, நார்மலாக இங்கே இந்த பழைய ஆட்டோக்களுக்கு வர மாதிரியே இருக்கு.
அடுத்த முன் டிஸ்பிளேயை காட்டுங்க. முன் இது வந்து
ஆ, இந்த எல்இடி கொண்டு இதில் இருக்குது. முன்னுக்கு இந்த ஃபுல்லாக இருக்கு முன் போனட்டில் பாருங்க. கெட்டி ஒரு காப்படுங்க. ஆ, கெட் லைட் எல்லாம் எல்இடி தான், நீட்டாக தான் இருக்குது. இந்த ஆட்டோ வந்து நான் நீங்கள் வேண்டுறதுன்னு சொன்னால் நீங்கள் வாங்கலாம் நூற்றுக்கு நூறு வீதம். இந்த ஆட்டோவுக்கு அவ்வளோத்துக்கு தொழில்நுட்பம் கூடினதா. மற்றது ஜப்பான் தொழில்நுட்பம், அதுக்காகத்தான் ஜப்பான் ஸ்ரீலங்கா கூட்டு தயாரிப்பு. உள்ளுக்கு ஃபேன் எல்லாம் வேலை செய்யுது.
உள்ள ஃபேன் இருக்கு,
அதுங்க உள்ளுக்கு ஏசி இல்லை, ஃபேன் இருக்குது.
ஃபேன் இருக்கு.
இது நீங்கள் பூட்டினது மைக்க?
இல்லை இல்லை இல்லை, இது கேமரா சிஸ்டம்.
ஆ, கேமரா சிஸ்டம் பூட்டி இருக்குது. ரிவர்ஸ் கேமரா இதெல்லாம் இருக்குது.
மற்ற என்ன, இது வந்து இப்போ என்ன விலை இப்போ போகுது?
ஒன்று முப்பத்தி என்ன முப்பத்தி ரெண்டு லட்சம்.
முப்பத்தி ரெண்டு லட்சம் போகுது.
முப்பத்தி ரெண்டு லட்சம்.
ஆ
அது நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா.
ஆ ரெஜிஸ்டர் பண்ணது நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா ரெஜிஸ்டர்.
ஒன்பதாயிரம் ரூபா ரெஜிஸ்டர்.
மற்ற மற்ற புரண்டி என்னம்மா என்ன?
முப்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா. ஃபைவ் இயர்ஸ் பேட்டரிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
ஆ
மற்றது ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு இந்த பொடி இதோட சம்பந்தமான
ஆ ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு பொடிக்கு புரண்டி, பேட்டரிக்கு five years.
five years five years warranty.
ஆ அது நல்ல இதுதான். நன்றி அண்ணா.
Okay.
இந்த ஆட்டோவில் பயணம் செய்கிறதுலேருந்து எல்லாம் ஒரு சொப்டான முறையெல்லாம் இருக்குது. அதாவது ஒரு சத்தம் இல்லை, ஒரு இது இல்லை, ஒரு அமைதியான முறையில் அமைஞ்சிருக்கு. மற்றது விலையும் கேட்டிருப்பீர்கள், முப்பத்தி ரெண்டு லட்சம் இப்போ போய்கொண்டிருக்கு யாழ்ப்பாணத்தில். இந்த விலை வந்து தோட்டமும் நல்லா தான் இருக்குது. என்னை பொறுத்தவரையில் இந்த ஆட்டோ வந்து நூற்றுக்கு நூறு வீதம் சக்ஸஸ்ஃபுல்லான ஆட்டோவாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி வீடியோ பார்த்தேன்.